Hi friends, good morning. Welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி அறுவடை தான் பார்க்க போகிறோம். நம்மளோட கிளி நாவல் தாங்க. நிறைய எல்லாமே பழுத்துருச்சு. ஸோ இன்றைக்கி அந்த பழத்தை நம்ம அறுவடை பண்ணிடலாம். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இனிப்பு, கொஞ்சம் புளிப்பு, கொஞ்சம் துவர்ப்பு. நாகப்பழம், நாட்டு நாகப்பழம் சாப்பிடும்போது எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ அதே ஃபீல் தாங்க இதில் இருக்கும். ஆனால் பழம் பார்த்திங்கன்னா நம்ம மணத்தக்காளி பழத்தை விடவும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஓகேவா? ஸோ சுகருக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இது நம்ம வீட்டில் வளர்க்கலாம். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் இதில் காய் இருக்குங்க. அதனால் நமக்கு தேவைப்படும் போதெல்லாம் ஒரு பத்து பழம் பறித்து சாப்பிடலாங்க. ஓகேவா? இந்த மாதிரி குட்டி குட்டி மரங்கள் வந்து உங்கள் வீட்டில் வளர்க்குறதுனால நம்ம ஆரோக்கியத்துக்கும் நல்லது, நம்ம பக்கத்தில் இருக்கவங்க ஆரோக்கியத்து ஆரோக்கியத்துக்கும் நல்லது. அதுவும் போக என்னென்னா என்ன ஒரு அழிஞ்சு போகிற ஒரு எண்ணத்தையும் நம்ம காப்பாற்றுறோன்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கும் நமக்கு. ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். Have a nice day friends. Take care.